இனிய தமிழ் வணக்கம். வெல்க தமிழ்.
இப்ப கணித மேதைகளுடைய பேர் தெரியுமா உங்களுக்கு? எங்க சொல்லுங்க.
Bernoulli, Aryabhata, Bhaskara, Pythagoras, Nilakanta Somaiyar, Adanduri,
Karuttukodal, George Cantor, Brahmagupta, Albertus,
Hypatia அவங்க கணிதவியலாளர், ஒரு பெண்மணி.
பித்தாகரஸ்.
இன்னைக்கு என்ன நாள்?
டிசம்பர்
டிசம்பர் 22. என்ன சிறப்பு? பூஜ்ஜியத்தை கண்டுபிடித்து நமது இந்திய நாட்டிற்கு பெருமை சேர்த்த கணித மேதை ராமானுஜம் அவர்களினுடைய பிறந்த தினம் தேசிய கணித தினமாக கொண்டாடப்படுகின்றது. டிசம்பர் 22 தேசிய கணித தினம். ராமானுஜம் யாரு? கணித மேதை ராமானுஜத்துடைய பிறந்த நாள் அன்னைக்கு. சரி, ராமானுஜம் எண் அப்படின்னு சொல்றாங்க, அது என்ன எண்?
1729.
விஜய கடுங்கோன் பாண்டியன் மறுபடி சொல்லுங்க.
1729.
1729 கணித மேதை ராமானுஜம் எண் அப்படின்னு சிறப்பு பெற்ற எண்.